நவராத்திரி விழாவை முன்னிட்டு அருள்மிகு துர்க்கையம்மன் ஆலயத்தில் மகா உற்சவ விழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. கோவை பேரூர் சாலை தெலுங்குபாளையம் பிரிவில் அமைந்துள்ள அருள்மிகு துர்க்கையம்மன் ஆலயத்தில் நவராத்திரி மகோத்சவ விழா பத்து நாட்கள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருடம் செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் அக்டோபர் ஒன்றாம் தேதி வரை நடைபெறும் விழாவில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரத்தில் துர்க்கையம்மன் காட்சி அளிக்கப்பட்டு பக்தர்களுக்கு தரிசனம் வழங்குகிறார். மேலும் வெள்ளிக்கிழமையான இன்று ஸ்ரீ குபேர மகாலட்சுமி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அதே சமயம் தினமும் காலை வேளையில் ஹோமம், அம்பாளுக்கு மகா அபிஷேகம், மகா தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல் நிகழ்ச்சியை அடுத்து மாலை வேளையில் அலங்காரம், மகா தீபாராதனை, பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்குதல் நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. இந்த நவராத்திரி விழாவில் துர்க்கை அம்மனுக்கு பலவித அலங்காரங்கள் செய்து பக்தர்களுக்கு காட்சியளிக்கும்படி செய்வதே சிறப்பாகும்.
தேவா தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா. நட்சத்திர ஹிரண்யபாத்திரம் மதோ பூர்ணந்தாதி ததக்னோ தாயந்தி தேவதாகிரமகல்பததி.